தமிழ்நாட்டில் ஆன்மீகத்தை சரியாக உணர்ந்தவர் நடிகர் ரஜினி அவர்கள். ஆன்மீகத்தையும் அரசியலையும் இணைத்து முயற்சிக்க நினைத்தார். முயற்சித்து இருந்தால் பல கொடிகள் இறக்கப்பட்டிருக்கும். சில கட்சிகளின் தேவை மக்களுக்கு தேவைப்பட்டிருக்காது. இங்கே இருந்த சித்தாந்தங்கள் ரஜினியின் ஆன்மீக அரசியலை வரவேற்றன. வரவேற்பில் திக்குமுக்காடி போன ரஜினியின் பயணம் தொடங்காதது வருத்தத்திற்குரியது. ஜனங்களுக்கு ஆன்மீகம் அதிகம் தேவைப்படும். கார்ப்பரேட்டுகள் ஆன்மீகத்தின் திசையை சரியாக உணர்ந்தவர்கள். வேலை பளுக்கிடையே நீண்ட பயணங்களும் ட்ரெக்கிங், நீச்சல் என்று முயற்சித்து மன அமைதியை பெற்று வந்தவர்களுக்கு ஆன்மீகத்தின் மூலமும் மன அமைதியை பெறலாம் என்பது தெரிந்திருக்கிறது. மண்டைக்காடு கலவரத்தில் இந்துக்கள் தாக்கப்பட்டது உண்மை. இந்துக்களின் அடையாளம் இருந்தவர்களே தாக்கப்பட்டார்கள். இந்துக்களை பாதுகாக்கிற அமைப்பு எண்பதுகளில் தமிழ்நாட்டில் கிடையாது. இந்துக்களை இனமாக அணி திரட்டி பாதுகாக்க வேண்டிய தேவை அன்றைக்கு எழுந்தது. எண்பதுகளில் அரசியல் கட்சிகள் வெவ்வேறு வகை அடையாளங்களுக்குள் வகைப்படுத்தி இருந்தார்கள். கோவை குண்டு வெடிப்பின் போதும் பாதுகாப்பு உணர்வை பெறுவதற்கான அமைப்புகள் அவர்களுக்கு கிடைக்காதது அனைவருக்கும் தெரியும். இக்காலகட்டத்தில் இந்துக்களை பாதுகாக்கிற அமைப்புகள், கட்சிகள், பேனர்கள் அதிகம். எளிதாக இந்துக்களை ஒன்று திரட்டிவிட முடியும். வேறு வகை இனங்களையோ அடையாளங்களையோ சொல்லி மக்களை திரட்ட தற்காலத்தில் அதிக உழைப்பு தேவைப்படக்கூடும். அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டிற்கு பொருத்தமில்லாத ஆன்மீகத்தை பரப்ப முயற்சித்து தமிழர் சித்தாந்தங்களை மதுரையில் திரண்ட மக்களிடம் ஒப்படைத்திருப்பதாக சிலர் சொல்வதை ஏற்க இயலாது. ஆன்மீகத்தை தமிழ்நாட்டு அடையாளமாக மாற்ற அமைச்சர் அவர்கள் கடுமையாக முயற்சித்தார். ஆரம்ப காலத்தில் தமிழர் பிரிவு படை எந்த அடையாளத்துடன் இயங்கியது என்பது தமிழர் அரசியல் பிரிவு தலைவர் சீமான் அவர்களுக்கு தெரியும். அமைச்சர் அறியாத தகவல் ஒன்றே ஒன்று, தமிழர்களின் அரசியல் தலைவர் திரட்டினால் ஆன்மீகத்திற்கு அதிக ஜனங்கள் வருவார்கள்.
எல்லா முயற்சிகளையும் மதுரையில் நிகழ்ந்த ஆன்மீக மாநாடு அழைத்து சென்று விட்டது. தென் மாவட்டங்களின் பிரதிநிதியாக ஆன்மீகம் மாறி வருகிறது. தென் மாவட்டங்களின் அதிமுகவுக்கு சேர வேண்டிய ஓட்டுக்கள் தங்கள் வசம் இருப்பதாக தெரிவித்து கூட்டணி சேர்ந்துள்ள பிஜேபி அடுத்து எங்கே மாநாடு நடத்தப் போகிறார்கள் என்பது பலரும் எதிர்பார்க்கும் செய்தியாக இருக்கிறது. அதிகமான செல்வாக்கோடு பிஜேபி வருகிற தேர்தலில் களம் இறங்குவது ஆச்சரியமான செய்தி கிடையாது. அமைச்சர் ஆன்மீகத்திலிருந்து நகர்ந்து கொள்ளும் அளவிற்கு நிலைமை மாறியிருக்கிறது.